டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
இந்த வீடியோவை பார்க்காம போனீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். பின்னாடி இது போன்ற விஷயங்கள் வரும் பொழுது ரொம்ப வருத்தப்படுவீங்க. இந்த வீடியோ முழுமையா பாருங்க. இப்ப நான் காட்டக்கூடிய ரீல்ஸையும் பாருங்க. இங்க பாருங்க, இந்த பொண்ணு என்ன பண்றாங்க, கீழே இருக்கிறவர் என்ன செய்யறாரு, கை கட்டுறாரு, வாயில விரல வைக்கிறாரு, கையாட்டுறாரு. அதே போலவே அந்த பொண்ணும் பண்ணுது. இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? ஓ, ஏதோ ஒரு ரீல் இருக்கு, அந்த ரீலை வந்துட்டு யாரோ ஒருத்தர் ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. ஆனா இது ஒரு ரீல் ரீக்ரியேஷன் கிடையாது. அதாவது வந்துட்டு ரீல்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இது ஒரு ரீல்ஸ் கிடையாதுங்க. இத இன்ஸ்டாகிராம்ல இப்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது என்னன்னா, AI மூலியமா ஒரு புகைப்படத்தை ஜென்ரேட் பண்ணிட்டு அந்த புகைப்படத்துக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேக்ரவுண்ட்ல இருந்து இப்ப நான் எப்படி கையசிக்கிறேன் இந்த மாதிரியே வந்துட்டு நான் பேசுற விஷயங்களையே AI முகத்தை வச்சு ஒரு பெண்ணா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும், இல்ல பெரிய பெரிய செலிபிரிட்டியா இருக்கட்டும், இவங்களுடைய முகத்தை வச்சு அதுல பேச வைக்க முடியும். கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல? அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப தத்ரூபமா தெரியுது. அது ரியல் கிடையாது, அது AI, artificial intelligent உருவாக்கின ஒரு பெண் தான் அது. சரி, இது எந்த வகையில் எங்களுக்கு ஒரு ஆபத்து கொடுக்கும், எங்களுக்கு என்ன வந்துட்டு விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த ஒரு விஷயமாகப்பட்டது நம்ம நிறைய அனுபவங்கள் பண்ணியிருக்கிறோம். என்ன அனுபவங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். என்ன அனுபவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இதை ஒரு ஸ்டோரி மாதிரியே சொல்றேன் நான். எப்படின்னா, ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்றான். இவங்களுடைய லவ் கான்வர்சேஷன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமா நடக்குது. இந்த ஆன்லைன்ல இவங்க பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் பழகுறாங்க. பழகி இவங்களுக்குள்ள காதல் அப்படின்ற ஒரு விஷயம் மலருது. நல்ல விஷயம்தான், நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. லவ் நல்லா ரொம்ப சூப்பரா போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல இந்த பொண்ணை நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அப்ப நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படும் பொழுது நைட்ல இவங்களுடைய கான்வர்சேஷன் அப்படின்றது கொஞ்சம் டீப்பா போகுது. டீப்பா போகும்பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நைட் டைம்ல என்ன ஒரு லவர்ஸ்குள்ள என்ன பேசிப்பாங்க, அது மாதிரிதான் வந்துட்டு கான்வர்சேஷன் அப்படின்றது போகுது. அப்படி போகும்பொழுது ரெண்டு பேரும் அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட புகைப்படங்களை பகிர்ந்துக்கிறாங்க. அந்த பொண்ணும் என்ன செய்யுதுன்னா அதனுடைய புகைப்படத்தை அனுப்புது. இந்த பையனும் என்ன பண்றான்னா இவனுடைய புகைப்படம் அப்படின்றத ஷேர் பண்றான். இப்படி ரெண்டு பேருமே அவர்களுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்ப டீப்பா லவ் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கு. நேர்ல பாக்குறத மட்டும் அந்த பொண்ணு அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. Because நான் வெளியில இருக்கிறேன், எனக்கு வேலை இருக்கு, என்னால இப்போதைக்கு வர முடியாது, நம்ம மீட் பண்ண முடியாதுடா, தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த பையன் என்ன செய்யறான்னா, ஒரு கட்டத்துல வந்துட்டு இல்ல நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்ல, அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, ஒரு இந்த பையன் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் அந்த பொண்ணு அவங்க கிட்ட பேசல. அடுத்தது ஒரு வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து ஒரு போட்டோ அப்படின்றது இவனுக்கு வருது, ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அந்த நோட்டிபிகேஷனை ஓபன் பண்ணி பாக்குறான். அந்த நோட்டிபிகேஷனை ஓபன் பண்ணி பார்க்கும்பொழுது அதுல என்ன இருந்ததுன்னா, இவனுடைய புகைப்படம் அப்படின்றதும் அதுல இருக்கு.
அடுத்தது அந்த பொண்ணுடைய புகைப்படம் அப்படின்றதும் அட்டாச் பண்ணி வந்துட்டு அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் மாதிரி எடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீ காசு தரல அப்படின்ற பட்சத்துல இந்த புகைப்படத்தை நான் இணையதளத்துல விட்டுருவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல, அதுக்கு அடுத்தது அந்த பொண்ணு லைனுக்கு வருது. லைனுக்கு வந்த பொண்ணு வந்துட்டு எனக்கும் இந்த மாதிரி தான் வந்துச்சு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலடா, இப்போ என்கிட்ட காசே இல்லை, நீ தான் ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணும், இவங்க அனுப்பிட்டாங்கன்னா நான் இருக்கவே மாட்டேன், எங்க குடும்பத்துல தெரிஞ்சுன்னா என்னை ரொம்ப வந்துட்டு அவமானப்படுத்துவாங்க, நான் இதுக்கு மேல இருக்கணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது இந்த பையன் இருக்கிற காசெல்லாம் எடுத்து போடுறான். இந்த பையன் வந்துட்டு இருக்கிற காசெல்லாம் எடுத்து போட்டு அந்த பணம் இந்த பணம் இந்த பணம் அந்த பணம்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா கிட்ட வந்துட்டு கட்டிட்டான். ஒரு பையனால எப்படி 1.5 கோடி ரூபா கட்ட முடியும்னு நினைக்கிறீங்களா? அது பையன் கிடையாது, மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். அதை ஏன் இந்த இடத்துல இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் இதுவாக சொல்லியிருக்கேன் நான். 1.5 கோடி ரூபாயை பிரட்டி போடுறான். இப்படி பிரட்டி போட்ட உடனே மறுபடியும் வந்துட்டு இந்த பொண்ணு இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு யார் வந்து இவங்களுக்கு மெசேஜ் பண்ணாங்களோ அந்த மெசேஜ் பண்ணவங்க முடிச்சுட்டாங்க. அடுத்தது இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, மறுபடியும் வந்துட்டு இவங்க கூட மறுபடியும் ஒரு மாசம் கான்வர்சேஷன் அப்படின்றது கால் மூலியமாவே போகுது. கால் மூலியமா போகும் பொழுது இந்த பொண்ணு வந்துட்டு மறுபடியும் டீப்பா பேசுது, இவனும் டீப்பா பேசுறான். இப்படியே ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு மறுபடியும் வீடியோ கால் மூலியமா பகிர்ந்துக்கிறாங்க. வீடியோ கால் மூலியமா அவங்களுடைய புகைப்படங்கள் வீடியோ காலில் சில விஷயங்கள் அப்படின்றத பண்ணும் பொழுது அப்ப என்ன ஆகுதுன்னா, இதே போல ஒரு வாரம் கழிச்சு இவங்களுக்கு இதே புகைப்படம் அப்படின்றது வருது. இப்ப இந்த இடத்துல இவருக்கு ஒரு சந்தேகம், ஏன் அந்த பொண்ணுடைய மொபைல்ல இருந்து ஸ்கிரீன்ஷாட் அதுல இருந்தா எடுக்க முடியும், எப்படி அங்கிருந்து வருது? ஒண்ணு அந்த போனு அதுகிட்ட இருக்கக்கூடாது, அந்த போனு அந்த பொண்ணுகிட்ட தான் இருக்கு, இதுக்கு முன்னாடியும் இருந்தது, இப்பயும் அதுகிட்ட தான் இருக்கு, அதே ஸ்கிரீன்ஷாட் தான் வருது, என்ன நடக்குது அப்படின்றத சொல்லி இவங்க உடனே இவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா கம்ப்ளைண்ட் அப்படின்றத இன்டெரக்டா கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அவங்க செக் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணும்பொழுது சாதாரண ஒரு ஆள் இந்த AI மூலியமா வாய்ஸ் ஜென்ரேஷன் போட்டு விட்டுட்டு என்ன செஞ்சிருக்கான்னா இது போன்ற வேலைகளை பண்ணியிருக்கான். ஆளை பிடிச்சிட்டாங்க. இவர் இவ்வளவு நேரம் வந்துட்டு உணர்ச்சிகரமா எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டாரு பாத்தீங்களா, அது ஒரு ஆம்பளை கிட்ட கேட்கும் பொழுது எவ்வளவு ஃபன்னியா இருக்கு. Because அது ஃபன்னி கிடையாது, 1 ரூபா 2 ரூபா கிடையாது. இது எப்பனா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு சம்பவம். அப்பயே ஒருத்தரை இந்த அளவுக்கு டீப்பா அவரை ஏமாத்துற அளவுக்கு விஷயங்கள் அப்படின்றது இருந்திருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க பாத்தீங்களா, அதற்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு புகைப்படம் தான். நாளைக்கு உங்களுடைய புகைப்படம் எங்கேயாவது இருக்கு அப்படின்னா அதை வச்சு கூட இவங்க இந்த மாதிரி செயல்களை பண்ணலாம். இப்ப யூடியூப்லேயே இருக்கணும், என்னுடைய புகைப்படத்தை வச்சு கூட யார்கிட்ட காசு கொடுங்க, வீடியோ காமிச்சு காசு கொடுங்க, அது கொடுங்க இது கொடுங்கன்னு வந்துட்டு கேட்கலாம். அதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதனாலதான் சொல்றேன், எப்பவுமே அஃபிஷியலா பிலீவ் பண்ணுங்க, நேர்ல பிலீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. இன்னும் காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ராஷ்மிகா வீடியோ ஒன் அப்படிதான் வந்துட்டு வைரல் ஆச்சு ஒரு வீடியோ. அதாவது ஒரு பொண்ணு ரொம்ப கிளாமரா இருக்கிறவங்க லிஃப்ட்டுக்குள்ள போற மாதிரியும், ஸோ அந்த லிஃப்ட்டுக்குள்ள போகும்பொழுது வந்துட்டு ரொம்ப கிளாமரா காட்டுற மாதிரியும் வந்துட்டு ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. அந்த வீடியோ வரும்போதே சொன்னேன், இதெல்லாம் வந்து நடுத்தர மக்களுக்கு என்னைக்கு இதெல்லாம் கொண்டு வந்து மக்களை ஏமாத்த போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். அன்பார்ச்சுனேட்லி நம்ம யூடியூப் சேனலுக்கு சில பிரச்சனைகள் வந்துச்சு, ஒரு சில நிறுவனங்கள் எல்லாம் சரி விடுங்க அதை பத்தி பேசக்கூடாது, வாயை அடைச்சிட்டாங்க. சரி, அதனால வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம எப்பவுமே சரி ஒரு ஆன்லைன்ல ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா கவனமா இருக்கணும். ஆன்லைன்ல எல்லாத்தையும் நீங்க இப்ப இருக்கிற காலகட்டத்தை முழுமையா நம்பிடவே முடியாது. அதுலயும் குறிப்பா இந்த முக புக்கு எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது ஆங்கிலத்துல போட்டுக்கோங்க முக புக்கு அப்படின்றத. இனி வந்துட்டு எந்த நிறுவனத்தினுடைய பெயரையும் நம்ம சேனல் சொல்ல வேணாம்னு இருக்கிறேங்க. அதாவது வந்துட்டு நல்ல இதுக்குன்னா ஓகே, இந்த மாதிரி விஷயங்களுக்காக எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் சொல்ல வேணான்னு இருக்கிறேன். ஆப் பேர் அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் வேற விஷயம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றோம் பாத்தீங்களா, இப்போ வந்துட்டு இந்த சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரிலாம் வந்துட்டு அதனுடைய பேரை டைரக்டா சொல்ல வேணாம் அப்படின்னு வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அடி அப்படி விழுந்துச்சு. ஓகே கைஸ், எனிவே இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி வீடியோ போட்டு ஆல்ரெடி நம்ம டெலீட் பண்ணிட்டோம் அதையும் கூட. ஸோ அதனால தான் சொல்றேன், தயவு செய்து வந்துட்டு ஆன்லைன் மூலியமா நீங்க யாரையும் நம்பாதீங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட காசு கேட்குறாங்க இல்லை லவ் பண்றாங்கன்னா நேரில் போய் மீட் பண்ணுங்க, அவங்க விலாசத்தை தெரிஞ்சுக்கோங்க, யார் என்னன்றதை உறுதிப்படுத்திக்கிட்டு இது போன்ற நீங்க அவங்க கூட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்கன்னா முடிவு பண்ணுங்க. இங்க நல்லா அப்பா அம்மா பார்த்து கட்டி வச்சு நல்லா சொந்தக்காரங்க கிந்தக்காரங்க பக்கத்து வீடு எழுத்து வீடு எல்லாத்துலயும் போய் விசாரிச்சு கட்டி வைக்கிறதுலயே இங்க நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வருது, டிவோர்ஸ் வருது. இதுல வேற வந்துட்டு போட்டு தள்ளிட்டு ஒரு ட்ரம்முக்குள்ள அடைச்சி வச்சுட்டு எல்லாம் போடுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடக்குது. யாருன்னே தெரியாத எங்கேயோ மூலையில இருந்து. ஸோ இதெல்லாம் சான்ஸே கிடையாது. நீங்க என்ன வந்துட்டு காதல் கோட்டை படம் அந்த கான்செப்ட்லேயே இருக்காதீங்க. பட் என்னுடைய லவ்வும் ஃபேஸ்புக் மூலியமா இதுதான். அதெல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சங்கதி, அதெல்லாம் அதை விட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி அப்ப இருந்த மாதிரிலாம் இப்போ கிடையாதுங்க. அப்ப கூட இருந்தாங்க, பட் அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. பட் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த முக்கால்வாசி எல்லாமே அதுதான். பிடிக்கக்குள்ள எல்லாமே வந்துட்டு அந்த டேங்க் கிளீனர் ஃபிஷ் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த சைனால ஒரு வீடியோ பார்த்துட்டேன். வலையை போட்டு பிடிச்சா மீனுக்கு போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 100-200 டேங்க் கிளீனர் மீன் தான் வந்துட்டு அதில் வரும். அந்த டேங்க் கிளீனர் மீன் ஒரே ஒரு மீன் தான் வந்து நார்மல் மீன் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு ஆகிப்போச்சு இப்போ எல்லாமே. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு 100-200 பேரை தாண்டி தான் ஒரு ஒரிஜினலாக நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றத பிடிக்கவே முடியுது இப்போ இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா அப்படின்றதுல. அதனால கவனமா இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது உங்களை வந்து தொந்தரவு பண்றாங்க, இந்த மாதிரி வீடியோ ஏதாவது உங்க வீடியோ எடுத்து ஏதாவது தொந்தரவு பண்றாங்கன்னா கவலையப்படாதீங்க. ஒரு செகண்ட் கூட யோசிக்காம 1930க்கு கால் பண்ணுங்க. ஸோ சைபர் செக்யூரிட்டி தரப்புல உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா நீங்க 1930க்கு கால் பண்ணி சைபர் செக்யூரிட்டி தரப்புல கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுங்க. அடுத்தது நீங்க சைபர் செக்யூரிட்டியில் கொடுத்து ஃபோன் பண்ணி ஒருவேளை ரீச் ஆகல அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலில் கொடுங்க. அப்படி இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் கூட நீங்க சொல்லலாம். அங்க போய் சொன்னீங்கன்னா ஃபர்தரா நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத வந்துட்டு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு இந்த ஆன்லைன் மூலியமா யாராவது உங்களுக்கு லவ் வலை விரிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஹனி ட்ராப் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குதுன்னா அதை உடனே வந்துட்டு நீங்க சுதாரிச்சுக்கோங்க. இங்க காசு கொடுத்துட்டா எதுவும் சரியாயிடாது. இங்க வந்துட்டு நம்ம சட்டப்பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகும் பொழுதுதான் நம்மளால இதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. காசு கொடுத்து இதை சரி கட்டிட்டு எப்படியா வெளியில வந்துடலாம்டா அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த 7 நாள் அப்ளிகேஷன் மாதிரி தான் இங்க நிறைய கும்பல் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் அப்படின்றது போயிட்டு இருக்கு. வாட்ஸ்அப்ல வந்தாங்க, அப்புறம் வாட்ஸ்அப்பை விட்டுட்டாங்க, அப்புறம் டெலகிராமுக்குள்ள வந்திருக்காங்க, டெலிகிராம் விட்டுட்டாங்க, அப்புறம் எக்ஸ் தளத்துல, இப்ப இன்ஸ்டாகிராம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து அப்படியே ஒன்று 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 தாவிக்கிட்டே வராங்க. அடுத்தது இந்த AI.
AI வச்சு இந்த மாதிரி விஷயங்களும் செயலையும் செய்யறாங்க. அதனால கவனம், கவனம், கவனம். இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோவை தயவு செய்து நிறைய பேருக்கு பகிர்ந்து கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்குதுன்னா மற்றவர்களுடைய படத்தை வச்சு தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நாளைக்கு பேக் ஃபயரா முடியறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஒருத்தருடைய அனுமதி இல்லாம ஒருத்தருடைய முகம் அப்படின்றத நீங்க வேற மாதிரி சித்தரிக்கிறது அது தண்டனைக்குரியது. அதனால அந்த மாதிரி தவறுலையும் பண்ணாதீங்க. ஏன்னா நான் நினைச்சிருந்தா என்ன மாதிரி வந்துட்டு நான் காட்டியிருக்கலாம், இப்ப என்ன மாதிரி வேற மாதிரி காட்டியிருக்கலாம், அஜித்குமார் அவர்கள் மாதிரி காட்டியிருக்கலாம், தளபதி விஜய் மாதிரி காட்டியிருக்கலாம், இல்ல வந்துட்டு பெரிய பெரிய தலைவர்கள் மாதிரி என்னால காட்டியிருக்க முடியும், என்னால சைட்ல வந்து காட்டியிருக்க முடியும். பட் எனக்கு அதுல கிடையாது. சில சேனல்கள் அதை பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் அப்படின்றது இருக்குது, அதெல்லாம் வேற விஷயம். ஸோ அதனால நான் அது பண்ணல. நீங்களும் சின்ன ஒரு விளையாட்டுக்காக கூட பண்ணாதீங்க, விளையாட்டு வினையாகிடும் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், ரொம்ப நன்றி இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு. உங்களுடைய சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி கொடுங்க. நீங்க இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துறீங்க இல்லை சோஷியல் மீடியா பயன்படுத்துறீங்கனாலே இந்த வீடியோ எல்லாருக்கும் பொதுவான ஒரு வீடியோ தான், மறக்காம ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.